ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசைன்னு சொல்லக்கூடிய புரட்டாசி அமாவாசை பற்றின ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். tharpanam யார் யார் கொடுக்கலாம், விரதம் யார் இருக்கணும், படையல் போடுற முறை, விரத முறை, படையல் போடக்கூடிய நேரம், எள்ளும் தண்ணீரும் யார் யாரும் இறைக்கலாம், விரதம் கணவர் இருக்கலை அப்படி இல்லைன்னா பெண்கள் வீட்டில் என்ன செய்யலாம் அப்படிங்கிற பற்றின ஒரு வீடியோ பதிவு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்முடைய வாழ்வில் ஏற்படும் பல பிரச்சனைகள், கஷ்டங்களுக்கு பித்ருக்களின் சாபமும் ஒரு முக்கியமான காரணம் ஆகும். இந்த சாபங்களில் இருந்தும் துன்பங்களில் இருந்தும் விடுபடுவதற்கு ஏற்ற காலம் மகாலய பட்ச காலமாகும். ஒரு மாதத்தின் சரி பாதியே பட்சம் எனப்படும். அமாவாசையை நோக்கி செல்லும் நாட்களை கிருஷ்ணபட்சம் எனவும், பௌர்ணமியை நோக்கி நகரும் நாட்கள் கிருஷ்ண சுக்லபட்சம் எனவும் நமது முன்னோர்கள் கூறியுள்ளனர். அதே போல மகாலய பட்சம் என்பதும் 15 நாட்கள் கொண்ட ஒரு காலமாகும். ஆவணி மாத பௌர்ணமியை அடுத்த பிரதமையிலிருந்து புரட்டாசி அமாவாசை வரை உள்ள நாட்கள் மகாலய பட்சம் என்று அழைக்கப்படுகிறது. மகாலய பட்சம் என்றால் மகா பிளஸ் ஆலயம் என்பதே மகாலயம் என்றானது. ஆன்மாக்கள் லயிக்கும் இடம் என்பதை ஆலயம். அதாவது முன்னோர்களின் ஆன்மாக்கள் பூவுலகில் வந்து லயிக்கும் நாட்களே, அதாவது வசிக்கும் நாட்களே மகாலய பட்சம் எனப்படும். இந்த மகாலய பட்சத்தில் யம தர்மனின் அனுமதியோடு நமது முன்னோர்கள் அனைவரும் பூமிக்கு வருகிறார்கள் என்றும், அவர்கள் சூரியனின் ஒளிக்கதிர்கள் வழியாக வருகிறார்கள் என்றும் கருட புராணம் கூறுகிறது. அவ்வாறு அவர்கள் வரும்போது தங்களது குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்கள் என அனைவரும் தங்களை நினைக்கிறார்களா, உணவும் நீரும் வழங்குவார்களா என்ற ஏக்கத்தோடு வருவார்கள். அப்போது நாம் அவர்களுக்கு பிடித்த உணவு வகைகளையோ பல வகைகளையோ தானம் செய்தால் அவர்களின் தாகமும் பசியும் தீர்ந்து மகிழ்வுடன் திரும்பி செல்வார்கள் என்பது நம்பிக்கை. மகாலய பட்சம் தொடங்கும் நாள் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 18ஆம் தேதி ஏற்கனவே தொடங்கிருச்சு. மகாலய பட்சம் முடியும் நாள் பார்த்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசையோட அக்டோபர் 2ஆம் தேதி முடிவடையும். மகாலய பட்சத்தை தொடர்ந்து வரும் அமாவாசை மகாலய அமாவாசை என்று அழைக்கப்படுகிறது. இந்த 15 நாட்களும் பித்திருக்களுக்கு உரிய காலம் என்பதால் இந்த நாட்களில் சுப காரியங்கள் எதுவும் நடத்தப்படுவதில்லை. இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை புதன்கிழமை வருவது. புதன்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள். சனிக்கிழமை மட்டும் உகந்த நாள் கிடையாது. புரட்டாசியில வரக்கூடிய புதன்கிழமை பெருமாளுக்கு மிகவும் உகந்த நாட்கள். இந்த நாட்கள்ல வழிபடுறதுனால பெருமாளையும் சரி, வழிபடுறதுனால வீட்டில் அறிவு, செல்வம், ஞானம், குழந்தைகளோட கல்வி சிறந்திருக்கும், வியாபாரம் சிறந்திருக்கும். இதை பற்றின ஒரு ஃபுல் வீடியோ நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்குறதுன்னா பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன்.
இந்த விரதம் இருப்பதால முன்னோர்களோட ஆசியுடன் பெருமாளின் ஆசியும் பெற முடியும். சரி, மற்ற அமாவாசைக்கும் இந்த அமாவாசைக்கு என்ன சிறப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாதந்தோறும் வரும் அமாவாசை திதி முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்றது என்றாலும் வருடத்தில் வரும் 3 அமாவாசைகள் மிக முக்கியமானவை ஆகும். தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் மகாளய அமாவாசை என்று அழைக்கப்படக்கூடிய புரட்டாசி அமாவாசை. இந்த 3 அமாவாசைகளும் மிகவும் சிறப்பானவை ஆகும். காரணம், ஆடி அமாவாசையில் முன்னோர்கள் நம்மை காண்பதற்காக pithru லோகத்தில் இருந்து புறப்படும் காலமாகும். மகாளய அமாவாசையில், அதாவது புரட்டாசி அமாவாசையில் பித்ருக்கள் நம்முடன் தங்கி இருந்து நாம் செய்யும் தர்ப்பணங்களை ஏற்று நமக்கு ஆசி வழங்கக்கூடிய காலம். தை அமாவாசை என்பது பித்ருக்கள் நமக்கு ஆசி வழங்கிவிட்டு மீண்டும் pithru லோகத்திற்கு புறப்பட்டு செல்லும் காலமாகும். இவற்றில் மற்ற எந்த அமாவாசைக்கும் இல்லாத தனி சிறப்பு புரட்டாசி மாதத்தில் வரும் மகாளய அமாவாசைக்கு உண்டு. மாதந்தோறும் அமாவாசை விரதம் இருந்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்க முடியாதவர்கள் இந்த புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசையில் விரதம் இருந்தால் 12 மாதங்களும் விரதம் இருந்ததற்கு சமம் என்று ஜோதிடர்கள் சாஸ்திரங்கள் சொல்கிறது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த மகாளய அமாவாசை திதி எப்ப வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அக்டோபர் 1ஆம் தேதி இரவு 9:39க்கு அமாவாசை திதி தொடங்கிறது. அமாவாசை திதி முடிகிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 3ஆம் தேதி காலை அதிகாலை 12:19க்கு அமாவாசை திதி முடியுது. அப்போ மகாளய அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா சூரிய உதயம் எப்ப இருக்கோ அப்பதான் நம்ம அப்ப அக்டோபர் 2ஆம் தேதி முழுவதுமே நமக்கு மகாளய அமாவாசை அமைஞ்சிருக்கு.
கணக்குல எடுத்துக்குவோம்.
அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை, அதாவது
அக்டோபர் 2ஆம் தேதி தான் நமக்கு அமாவாசை வருது. அன்றைய தினம் தான் நம்ம விரதம் இருக்கணும், எள்ளும் தண்ணீரும் இறைக்கணும்.
ஓகே, இப்போ என்னைக்கு மகாலய அமாவாசைன்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம அன்றைய தினம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா pithru tharpanam கொடுக்கணும். எப்படி pithru tharpanam கொடுக்கணும் அப்படின்னா, நதிக்கரையிலோ கடற்கரையிலோ முன்னோரை நினைத்து கொஞ்சம் எள்ளும் தண்ணீரும் tharpanam செய்தாலே அவர்களது தாகமும் பசியும் அடங்கிவிடும் என்று கூறுகின்றன புராணங்கள். அவர்கள் மனம் குளிர அன்னதானம், வஸ்திர தானம், பல வகைகள் தானம் போன்றவற்றை செய்தால் நன்மை பயக்கும். அப்படி செய்ய முடியாதவங்க, நதிக்கரையிலோ கடற்கரையிலோ போக முடியாதவங்க வீட்டில் மொட்டை மாடியில நின்றுக்கிட்டு சூரிய பகவானை வணங்கி கிழக்கு பக்கமா நின்றுக்கிட்டு நம்மளோட வலது கையில எள் எடுத்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள் வலது கையில எடுத்துக்கிட்டு பின்பு ஒரு தூய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்துல தண்ணீரை விட்டு சூரியனை நோக்கி பார்த்து இறந்த முன்னோர்களோட நினைத்து அவர்களோட பெயரை கூடி எள் மீது தண்ணீரை விட்டு அந்த கை வழியா நமக்கு தண்ணீர் கீழே உள்ள பாத்திரத்துல விழுற மாதிரி நம்ம எள்ளையும் தண்ணீரை இறைக்கணும். பின்னாடி அந்த தண்ணீரை கடல் நீர், ஆறு, ஏரி, குளம் பகுதிகளில் போட்டுடலாம். அதுவும் வசதி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் செடி முளைக்கிற தொட்டியில கூட போட்டுடலாம்.
அதுவும் வசதி இல்லை, நாங்கள் அப்பார்ட்மெண்ட் சிஸ்டத்தில் இருக்கணுங்கிறவங்க நம்ம வீட்டில் சிங்க்கில் நம்ம தண்ணியில் போட்டுடலாம். அதாவது பாத்திரம் விளக்குற சிங்க் இருக்குல்ல, அதில் எள்ளும் தண்ணீரையும் நீங்கள் ஊற்றிடலாம்.
அப்படி வழிபடும் பொழுது முன்னோர்களையும் உற்றார் உறவினர் தெரிந்தவர்கள் என்ற அனைத்து காருண்ய பித்துக்களையும் நினைத்து வழிபாடு செய்யலாம். இப்போ நம்மளோட நண்பர்கள் கூட இருப்பாங்க, நெருங்கிய நண்பர்கள், அவங்க இறந்திருப்பாங்க, அவங்கள நினைச்சு வழிபாடு பண்ணலாம். அவங்களும் நம்மளை தேடி வரலாம். பக்கத்து வீட்டில் இருந்திருப்பாங்க, அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்திருப்பாங்க நம்மளோட, அவங்கள நினைச்சும் நம்ம வழிபாடு பண்ணலாம். இப்போ காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு முதல் காரியமா எள்ளும் தண்ணீரும் நம்ம இறைக்கணும். சரி, இப்போ விரதம் எள்ளும் தண்ணீரும் யார் யார் இறைக்கலாம், விரதம் யார் இருக்கணுங்கிறத பத்தி பார்த்துடலாம். ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்களை பொறுத்தவரை அம்மா அப்பா இருவரும் இல்லாதவர்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கலாம். இல்லை அப்படின்னா இருவரில் யாராவது ஒருவர் மட்டும் இல்லைனாலும் சரி, குழந்தைகளை இழந்தவர்களும் சரி, மனைவியை இழந்தவர்களும் சரி, கண்டிப்பாக amavasai திதியில இந்த மகாளய அமாவாசையில tharpanam கொடுக்கணும். அதாவது எள்ளும் தண்ணீரும் இறைக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, கணவன் உயிருடன் இருக்கும் வரை இறந்து போன தன்னோட பெற்றோர்களுக்கோ உடன் பிறந்தவருக்கோ யாருமே என்ன பண்ணக்கூடாது, எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது, விரதமும் இருக்கக்கூடாது. அதே இது கணவர் இல்லாத பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கலாம், விரதமும் இருக்கலாம். இப்ப திருமணம் ஆகாத பெண்களும் சரி, திருமணம் ஆன பெண்களும் சரி, தன்னோட தாய் தகப்பனோ அதாவது தாய் தந்தை யாராவது இறந்திருந்தாலும் சரி, அவங்கள நினைச்சு கண்டிப்பா எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது. அப்ப நாங்க எதுவும் செய்யக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பா செய்யலாம். அந்த நாள்ல அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை நம்ம படைச்சு அவங்க போட்டோக்கு முன்னாடி இப்ப படையல் போட்டு நீங்க வழிபாடு பண்ணி அதை காகைக்கு வைக்கலாம். இப்போ எள்ளும் தண்ணீரும் அதாவது tharpanam எப்ப கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா, எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 6 மணிக்கு மேலே இறைச்சிருங்க. அதுல சில நேரங்களை தவிர்த்துருங்க. அதாவது ராகு காலம், யமகண்டம் இந்த நேரத்தை தவிர்த்துருங்க. அந்த நேரத்துல தவிர்த்துட்டு நீங்க உங்களுக்கு உகந்த நேரம் காலை 6 மணிக்கு மேல 1 மணிக்குள்ள, பகல் 1 மணிக்குள்ள நீங்க வந்து பிற்பகல் 1 மணிக்குள்ள நீங்க எள்ளும் தண்ணீரும் இறைச்சிக்கலாம். இப்ப எள்ளும் தண்ணீரும் இறைச்சதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுல அதாவது பூஜை அறையில நம்ம முன்னோர்களோட படத்தை வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது. நீங்க வேற இடத்துல நீங்க பூஜை அறையில வைக்காம இறந்தவங்களோட படத்தை வேற இடத்துல வச்சு நீங்க வழிபாடு பண்ணலாம். வேறு அறையில வச்சு நீங்க வழிபாடு பண்ணலாம். அவங்களுக்கு ஒரு சின்ன விளக்கு ஏத்துக்கோங்க. வீட்டோட பூஜை அறையில இல்லாம பூஜை முன்னோர்களுக்கு படத்துக்கு முன்னாடி விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில விளக்கேற்றி முன்னோர்களை வழிபட்டது பிறகுதான் வழக்கமான நம்ம வீட்டுல உள்ள பூஜை அறையில உள்ள தெய்வ வழிபாட்டை நாம செய்யணும். இப்போ tharpanam கொடுக்கறத பத்தி பார்த்தாச்சு. விரத முறையை பத்தி பார்த்துடலாம். விரதம் யார் இருக்கணும் அப்படின்னா, யார் வந்து tharpanam கொடுக்குறாங்களோ அவங்க வந்து அன்றைய தினம் வந்து காலையில ஒருவேளை உணவு எடுத்துக்காம பிற்பகல் வரைக்கும் நீங்க விரதம் இருந்து அதுக்கப்புறம் படையல் போட்டதுக்கு அப்புறம் அந்த விரதத்தை நீங்க முடிச்சுக்கலாம். இப்ப நீங்க படையல்ல சமையல்ல எப்படி பண்ணணும் அப்படின்னா, என்னென்ன காய்கறிகள் இருக்கணும் அப்படின்னா, வாழைக்காய், பூசணிக்காய் கண்டிப்பா இருக்கிற மாதிரி சமையல் பண்ணுங்க. அதாவது முடிஞ்ச அளவுக்கு நாட்டு காய்கறிகள் இருக்கிற மாதிரி சமையல் பண்ணணும் நம்ம. அதோட சேர்த்து அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளையும் நம்ம அதாவது சைவமாக தான் சமைக்கணும். அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளையும் படைக்கலாம். வடையோட சேர்த்து வடை, பாயாசம், அப்பளம் இது மாதிரியும் பண்ணி நம்ம படைக்கலாம்.
இந்த படையலை வந்து நீங்கள் பூஜை அறையில போடக்கூடாது. முன்னோர்கள் படம் இருந்தது அப்படின்னா முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடி போடலாம். அதே டயத்தில் முன்னோர்கள் படம் இல்லைம்மா, நாங்கள் படம் வச்சு வழிபடுற பழக்கம் கிடையாது அப்படிங்கிறவங்க நீங்கள் அடுப்படி மேடையிலேயே கூட நீங்கள் போடலாம். இப்போ படையல் போடுற முறையை பார்த்துடலாம். அதாவது முன்னோர்களோட படத்துக்கு முன்னாடி அவங்களோட படத்துக்கு இடதுகை பக்கத்தில் நுனி இலை, வாழை இலை தான், நுனி வாழை இலை தான் போடணும். நுனி பக்கம் வந்து இடதுகை பக்கம் வர மாதிரி போட்டுட்டு நீங்கள் சமைச்ச உணவுகள் அத்தனையுமே அந்த இலையில படைச்சிருங்க. படைச்சிட்டு முன்னோர்கள் படத்துக்கு அந்த படையலுக்கும் சேர்த்து தீப தூப ஆராதனைகள் எல்லாமே காமிச்சுக்கோங்க. ஊதுபத்தி காமிச்சுக்கோங்க. வெற்றிலை பாக்கு கண்டிப்பாக வைக்கணும். வச்சு ஒரு 2 வாழைப்பழம் வச்சு நீங்கள் உங்களோட, அதாவது அந்த படையலோட 2 வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு வச்சு நீங்கள் பத்தி குச்சி சூடம் காமிச்சுக்கோங்க. காமிச்சிட்டு நீர் விளாவணும். நீர் விளாவுறதா என்ன அப்படின்னா, கொஞ்சம் ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துட்டு ஒரு ஸ்பூனில் தண்ணி எடுத்துட்டு அந்த இலையை சுற்றி தண்ணி 3 தடவை விட்டுட்டு நீங்கள் உங்களோட வேண்டுதலை நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த படையலை ஏற்று உங்களோட பசி தாகத்தை தீர்த்துக்கோங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட எங்களுக்கு வந்து எப்பவும் ஆசீர்வாதமாக இருக்கணும்னு சொல்லி வேண்டுதல் வச்சுக்கோங்க. இப்போ ராகு காலம் யமகண்டம் தவிர்த்துட்டு இந்த படையலை போட்டுக்கோங்க. இப்போ வெளியில வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா காலையில் சமைச்சு அந்த உணவை நீங்கள் காலையிலேயே படையல் போட்டு நீர் விளாவி எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு அதை லஞ்ச் பாக்ஸில் நீங்கள் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல போய் நீங்கள் விரதம் முடிச்சுக்கலாம். அடுத்து திருமணமான பெண்களே சரி, கணவர்கள் சில பேர் வந்து விரதம் இருக்க மாட்டாங்க, இதில் நம்பிக்கை இருக்காது. நாங்கள் நினைக்கிறோமா, நாங்கள் அவங்களுக்கு படையல் போடணும்னு நினைக்கிறோம், என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் உணவை வந்து சமைச்சு இதே மாதிரி படையல் போட்டு நீங்கள் தீபதூப ஆராதனைகள் காமிச்சிட்டு நீங்கள் வீட்டில் தனியாக ஒரு விளக்கேற்றுறதுனால ஏற்றலாம். இல்லை அப்படின்னா கோவிலுக்கு மாலையில் போய் நீங்கள் ஒரு நல்லெண்ணெய் போட்டு ஒரு விளக்கேற்றி நீங்கள் உங்களோட வழிபாடை நீங்கள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி திருமணமாகாத பெண்கள் தாய் தகப்பனிக்கோ நினச்சி நீங்கள் வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, விரதம் இருக்கக்கூடாது. நீங்கள் ஆனால் படையல் போட்டு அந்த உணவை வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதே டயத்தில் முதல்ல வந்து இந்த படையல் போட்ட உணவை தனியாக ஒரு சின்ன இலையில ஒரு 3 இலை படையல் போடுங்க. அதில் ஒரு இலை சின்ன இலையில படையல் போட்டு அதை காகத்துக்கு கொடுத்துருங்க. அதே மாதிரி அன்றைய தினம் நம்ம செய்யக்கூடிய தானம் மிக சிறந்தது. அன்றைய தினம் பசு மாட்டுக்கு நீங்கள் அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. பச்சரிசியும் வாழைப்பழமும் பிசைஞ்சு கொடுங்க. ஸோ தானம் வந்து ரொம்ப சிறப்பு. பசுமாட்டை கொடுக்கறதுனால நமக்கு லக்ஷ்மியோட முழுமையான அருளும் நமக்கு கிடைக்கும் அன்றைய தினம் கொடுக்கறதுனால. முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடி ஏற்றின விளக்கை வந்து நீங்கள் வந்து பூஜை அறையிலோ அடுத்து வந்து சுவாமி படத்துக்கோ அல்லது கார்த்திகைக்கோ அந்த விளக்கை நீங்கள் ஏற்ற பயன்படுத்தக்கூடாது. அந்த விளக்கை நீங்கள் அப்படியே நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா புது விளக்கு அடுத்த ஆண்டுக்கு பயன்படுத்துறதுக்கு இதே விளக்கை வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
இப்போ நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மகாலய பட்ச காலம் 15 நாட்களுமே நம்ம வந்து எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறது மிக சிறப்பு. அதை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயிலான ஒரு வீடியோ பதிவு நம்ம சேனலில் ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் பார்க்குறதுனா பாருங்கள். அதில் அந்த 15 நாட்களுக்கு கொடுக்க முடியலைனாலும் பரணி நாளில், அதாவது பரணி நட்சத்திரத்தன்னைக்கு வரக்கூடிய மகாலய பட்ச காலத்தில் பரணி வரக்கூடிய நட்சத்திரத்தில் கொடுத்தாலும் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது வீட்டில் வந்து அடிக்கடி தடங்கள் இருக்குது அப்படிங்கிற போது அவங்க வீட்டில் ஏற்கனவே ஏதாவது துர்மரணம் நடந்திருக்கலாம், இல்லை அகால மரணம் யாராவது அடைஞ்சிருக்கலாம், அவங்களால வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி தடங்கள் ஏற்படும். அப்படி இருக்கிறவங்க வந்து மகாலய பட்ச காலத்தில் அந்த பரணியில், அதாவது நாளைய தினம் தான் நமக்கு வருது, அதை பற்றின ஒரு வீடியோ பதிவு எப்படி வழிபாடு பண்ணுறதுங்கிறத பற்றி டீட்டெயிலாக போட்டிருக்கேன். இப்போ மகாலய பட்ச காலத்தில் தொடங்கி 15 நாளும் கொடுக்க முடியாதவங்க பரணி என்றும் மகாபரணி என்றும் மகாலய அமாவாசை என்றுமே இந்த எள்ளும் tharpanam எள்ளும் நீரும் இறைச்சாலும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி அந்த வீடியோவோட லிங்க்கும் கொடுக்குறேன், நீங்கள் பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க. எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். விரதம் இல்லாதவங்க செய்ய வேண்டிய வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக எளிமையானது. அன்றைய தினம் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, பச்சரிசி, வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. வீட்டில் தெருவில் உள்ள நாய்க்கு எதுனாலும் சரி நம்ம தானம் வழங்குறது மிக சிறப்பு. முதியோர்களுக்கு ஏதாவது தயிர் சாத பாக்கெட் ஒரு 10 பேருக்கு வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே டயத்தில் மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி போற்றி சொல்லுங்க, 108 போற்றி சொல்லி வழிபாடு பண்ணுறதுனால நல்ல அருள் கிடைக்கும் நமக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நம்மளோட ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.